கனி வர்க்கங்கள் அவர்களுக்கு நீ ரிசுக்கா கொடுன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்யறாங்க. அதனால இன்னைக்கு உலகத்தினுடைய அந்த காஞ்ச பகுதிக்கு வந்து உலகத்தினுடைய மக்கள் எல்லாம் எல்லாம் திருப்புறான். இருபது லட்சம் பேர் ரமலான் அன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க, இன்னைக்கு கூடி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து மக்களை திருப்புறான். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஒரு சுக்குஹும் என சமராத், இந்த கனி வர்க்கங்களை இவர்களுக்கு உணவளிப்பாயாக, லஅல்லஹும் யஷ்குரூன், அவங்க உனக்கு நன்றி செலுத்திடுவாங்கல்ல அப்படிங்கிறாரு. அந்த உணவுக்கு நன்றி அவங்க தான் செலுத்தணுமா? அவங்களுக்கு ரிஸ்க்கு மட்டும் கூட அவங்க உனக்கு செய்ய வேண்டிய செஞ்சிருவாங்க, நன்றி செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பதினாலு முப்பத்தி ஏழுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரிஸ்க்குக்கான நன்றி அல்லாஹ்வுக்கு தான் என்று அவர்கள் அதை சொந்தம் கொண்டாடி சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன தாபுதூன மின் தூனில்லாஹ், அல்லாஹை விட்டுவிட்டு நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அவர்கள் லா யம்லிகுன லக்கும் ரிஸ்கா, உங்களுக்கான ரிஸ்குக்கு அவர்கள் உரிமை படைத்தவர்களாக இல்லை. ஃபபுத்தகு இந்தல்லாஹி ரிஸ்க், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய ரிஸ்கை உணவை தேடுங்கள். வஅபுதூஹு, அவனை வணங்குங்கள், வஷ்குரு, அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ரிஸ்க் அவன்கிட்ட தேடுங்க, அவன் தந்தவன் அவனை வணங்குங்க, அவனுக்கு நன்றி செலுத்துங்க. இலைஹி துர்ஜவுன்னு சொல்லி ரிஸ்குக்கு வந்து நன்றி செலுத்துறது யாருக்குங்கிறான்? அல்லாஹ்வுக்கு தான் செலுத்தணும்னு. இதெல்லாம் சின்ன விஷயம், எல்லாத்துக்கும் விளங்குறது, அதை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது பதினேழு ஆச்சா, முப்பத்தி நாலு பதினஞ்சுல சொல்லி காட்டுகிறான், குலூம் ரிஸ்க் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய ரிஸ்கை நீங்கள் உண்ணுங்கள், வஷ்குரு லஹு, அதுக்கு நன்றியும் செலுத்துங்கள். நான் தந்த ரிஸ்குக்கு என்ன செய்யணும்? ஒரு கனி வருதா, ஒரு பழம் வருதா, புதுசாக உணவு வருதா, யாராச்சும் கொண்டா தந்தாங்கன்னா அது ரெட்ட நன்றி ஆயிரும். இந்த சில விஷயத்துக்கு ரெண்டு நன்றி வரும். நம்ம முதல்ல சொல்லி காட்டின ஒரு ஆயத்து, தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்துமாறு சொல்லும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்னா, எனக்கு நன்றி செலுத்தும் வாப்பா அம்மாவுக்கு செலுத்துங்கிறான்ல. எதுல சொல்றான்? முப்பத்தி ஒண்ணு பதினாலுல, முப்பத்தி ஒண்ணு பதினாலு ஏற்கனவே சொன்னமே, அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, உன்னுடைய தாயார் கஷ்டப்பட்டு உன்னைய சுமக்கிறாள், கஷ்டப்பட்டு பெற்றெடுக்கிறாள், உன் தகப்பன் உனக்காண்டி உழைச்சு பாடுபடுறான், நான் வந்து உனக்கு வந்து நான் படைக்கிறேன், அதனால என்ன செய்யணும்னு கேட்டா உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்து, எனக்கும் நன்றி செலுத்துக்கிறான். பெற்றோருக்கு எதுக்கு நன்றி? சுமந்த கஷ்டத்தை தாங்கி சுமந்ததற்காக வேண்டி, சுமந்த பிறகு பாலூட்டியதற்காக வேண்டி, பாலூட்டிய பிறகு அந்த சின்ன பிள்ளைகளை செய்யற அந்த சேட்டைகளை சகித்துக் கொள்வதற்காக வேண்டி, நமக்காக உழைப்பதற்காக வேண்டி, நமக்காக அவர்கள் பாடுபட்டு பொருள்களை திரட்டுவதற்காக வேண்டி, நமக்காக பல தியாகங்களை அவர்கள் செய்கிற காரணத்திற்காக வேண்டி பெற்றோருக்கு நன்றி என்பது அங்க அவங்களுடைய பங்கு இருக்குது. அதுக்கு நீ செய். படைச்சது புரோகிராம் நான் தானே பண்ணியிருக்கிறேன், அதுக்கு எனக்கு நன்றி சொல்லு. நான் தானே உன்னை கருவுல உண்டாக்குறேன், கருவுல உண்டாக்கி வைக்கிற வேலையை நான் செய்யற காரணத்தினால அதுக்கு நீ எனக்கு எனக்கு நன்றி எனக்கு செலுத்துரு. ஓ உன்னுடைய தாய் பாலை கொடுக்குறா, அதுக்கு நன்றி அவளுக்கு. அந்த பாலை சுரக்க வச்சதுன்னா அதுக்கு நன்றி எனக்கு. ரெண்டு மிக்ஸ் ஆகுது பாருங்க. அவ சுமக்கிறா, அதுக்கு நன்றி வந்து என்னது அவளுக்கு உரியது. தூக்கி சுமக்கிறா இல்ல கருவறையில சுமக்கிறதுக்கான நன்றி அவளுக்கு உரியது. எத்தனை கருவறை இருக்கு, எல்லா கருவறையும் சுமக்குதா? எடுக்க சொல்றாங்களே, சரிப்பட்டு வராதுங்கிறாங்களே, அந்த கருவறையில சுமக்கிற மாதிரி செட்டிங் பண்ணு அந்த நன்றி எனக்கு. அப்ப ரெண்டு பேருக்கு சம்பந்தம் உள்ள விஷயமா இருந்தால் பிரிச்சு பிரிச்சு அவன் அவனுக்குரிய நன்றி அவன் அவனுக்கு கொடுத்துடணும். ஒரு ஆள் சூப்பர் பிரியாணி ஆக்கி உங்களுக்கு தர்றாரு, தர்றவருக்கு நன்றி செலுத்தலாம். பிரியாணி அவர்கள் உன்னை தந்தாரு, செலுத்தி விட்டு இந்த மெட்டீரியல் எல்லாம் உற்பத்தி செஞ்சு தந்தவன் அல்லாஹ் தானே. இவருக்கு இந்த இவருக்கு இறங்கிருச்சா, இவருக்கு புதுசா கண்டுபிடிச்சாரா, தயாரிச்சாரா? அல்லாஹ்வுல கண்டுபிடிச்சு வந்திருக்கிறான். அதனால அதுல உள்ள அரிசி ஆகட்டும், அதுல ஊத்திருக்கிற எண்ணெய் ஆகட்டும், அதுல உள்ள பருப்பாகட்டும், அதுல உள்ள மற்ற மற்ற கறி ஆகட்டும், எதுவா இருந்தாலும் அவனெல்லாம் படைச்சு வச்சுக்கிறான், அவனுக்குள்ள சொந்தம் அப்படின்னு அந்த வகையான நன்றியை வந்து அவனுக்கு சொந்தமாக்கிடணும். அதுக்குதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது குழு ரிசுக்கு ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய ரிசுக்கை நீங்கள் சாப்பிடுங்கள், வஷ்குரு லஹு, அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று முப்பத்தி நாலு பதினஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம அடிக்கடி ஓதுகிற யாசின் சூறாவுல கூட இந்த கருத்துப்பட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முப்பத்தாறு முப்பத்தாறாவது அத்தியாயம் யாசின் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுல சொல்றான், ஆயத்துல்லஹுமுல் அர்லுல் மைத்தா, வறண்டு போன பூமி இருக்கு பாருங்க, வறண்டு காஞ்சி பாலைவனமா போச்சு. அந்த பூமியே இவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதுல என்ன செய்யறோம்னு கேட்டா அஹியை நாக, அதுக்கு நாம் உயிர் ஊட்டுகிறோம். வறண்டு போச்சு, பாலைவனமா இருக்கிறது, மழை கொட்டும் ஒன்று கொட்டும், பளிச்சுன்னு செழிப்பா மூஞ்சிலா மாறிடும், அப்படி செழிப்பு வச்சு வச்சு போயிடும். பூமியுடைய மூஞ்சில் என்ன செய்யணும், அப்படி ஒரு கலர் வந்துருதுல, அதுக்கு வந்து நம்ம செழிப்பா செழிப்பை உண்டாக்குகிறோம். அஹ்ரஜ்னா மின்ஹா ஹப்பன், அதிலிருந்து தானியங்களை நம்ம உற்பத்தி பண்ணுகிறோம். இப்ப மின்ஹு யாக்குலூன், அது நல்லா இவர்கள் சாப்பிடுகிறார்கள். வஜஅல்னா ஃபீஹா ஜன்னாத்தி மின் நகீலின் வ அனாபின், அதுல பேரிச்சை திராட்சை தோட்டங்களை எல்லாம் நாம் அமைத்திருக்கிறோம். ஃபஜ்ஜர்னா ஃபீஹா மினல் உயூன், அதுல ஏராளமான ஊற்றுக்கண்களை எல்லாம் ஓடச் செய்திருக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு செஞ்சிருக்கிறோம்னு கேட்டா லியகுலு மின் சமரிஹி, அந்த கனிகளை எல்லாம் நல்லா இவங்க சாப்பிட்டுக்கிறதுக்காக நான் செஞ்சிருக்கிறேன். எதுக்கு செஞ்சேன் உனக்கு? நீ திங்கிறதுக்கு தான் நான் அப்படி உதவி பண்றேன். மழை இறக்குனதுல இருந்து கனிகளை உற்பத்தி ஆக்குறதுல இருந்து எல்லாம் எதுக்கு செஞ்சிருக்கிறேன்னு கேட்டா நீங்களும் திங்கிறதுக்கு தான் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவளா எஸ்குரூன், நன்றி செலுத்த மாட்டாங்க, தின்னுபிட்டு நல்லா கேட்கிறான், இவ்வளவு உனக்கா செஞ்சிருக்கிறேன்னு அப்பலா எஸ்குரூன் அவ ஏக்குழுவின் சமரிகி உமா அமிலத்துக்கு ஐதீகம் அப்பலா எஸ்குரூன், இவர் நன்றி செலுத்த மாட்டார்களான்னு சொல்லி முப்பத்தாறு முப்பத்தஞ்சுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். அப்ப நம்ம செல்வம் பணம் திடீர்னு ஏழையா இருந்தான், முசாபிரா இருந்தான், பார்த்தா பயங்கர பணக்காரனா போயிட்டான். எப்படின்னு நமக்கு தெரியாது, அவன் தான் கொடுக்குறான். அறிவை கொண்டு சம்பாதிக்கிறானா? செல்வம் ஒருத்தனுக்கு குவியுதுன்னு சொன்னா அறிவை கொண்டோ இன்னொருத்தனுடைய உதவிகளை கொண்டுலாம் எவனும் செல்வந்தன் ஆகுறது கிடையாது. எத்தனை பேருக்கு பணக்கார சொந்தக்காரன் ஒருத்தர் இருப்பான், அவன் என்ன செய்வான், கஷ்டப்படுறான் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் தொழில் பண்றாமா, மூணாவது நாள் வந்து முடிஞ்சிருச்சுன்றான். பணத்தை கொடுத்து தொழில் பண்றவன் பணம் கொடுத்தா தொழில் அல்லா கொடுக்கணும்ல, அவன் இடத்தை உன்னோட கொண்டு போயிட்டு விட்டு முதல்ல கொடுத்தீங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்படி போட்டா அப்படி பண்ணா அப்படின்றாங்க. எவனும் எவனையும் பணக்காரனாக முடியும், நம்ம பாக்குறோம். எத்தனை பேர் வந்து ஓடா பெட்டி தூக்கி ஓடுறான்னு விரட்டி விடுவாங்க, கடையில நீக்கி விட்டுருவாங்க. அவன் அந்த கடையை வளைக்கிறவங்க பணக்காரன் ஆயிடுவான். எவனை கடையை விட்டு நீக்கிறாங்களோ அவன் என்ன செய்வான், பத்து வருஷத்துக்கு பிறகு அவன் வந்து முதலாளி கடையை வளைக்க தெரியலன்னு கேட்பான். ஒரு சம்பளத்துக்கு லாயக்கிலேருந்து விரட்டி விட்ட ஒருத்தன் இவன் கடையை வேலை பாக்குற கண்ணால பாக்குறதுல இல்லையா? அப்ப ரிஸ்க்குங்கிறது யாருடைய வேலை? அல்லாஹ் தான் தர்றாங்கிறது நல்ல கண்ணுக்கு மையா நமக்கு தெரியுதுங்க. எத்தனை பேர் அறிவாளிகள் இருக்கு பாருங்க உலகத்துல, அறிவாளி பூரா முட்டை ஏழையா தான் இருப்பானு, தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம். அஞ்சு சதவீதம் அறிவாளி தான் என்ன செய்வான்? அறிவாளிலாம் பாருங்க, ஆலிம்னு எடுத்துக்கிறங்க, அறிவாளிம்பாங்க அவங்க, புலவர்னு எடுத்துக்கிறங்க, அவன் அறிவாளிமா தன்னைங்க. இவனோட தொழிலாம் என்ன, எல்லாம் புகழ்ந்து காசு காசு வாங்குறது. அவன் சுயமா சம்பாதிச்சு தொழில் அந்த அந்த அறிவை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறதா அறிவு தீர்மானிக்காது. ஆனா அவருக்கு அடுத்தடுத்து தெரியாது, அவன் பணக்காரனா இருப்பான்.
கூட்ட தெரியாதுங்க, கூட்டல் கணக்கு தெரியாது. அவர்கள் கோடீஸ்வரரா இருப்பாங்க. ஒரு திட்டமிடுதல் தெரியாது. அவ அப்படியே கல்வை திருப்பிட்டு அது பாட்டு கொட்ட ஆரம்பிச்சோம். இந்த பக்கம் போங்கடான்னு மனசை மாத்தி விட்டான்னு சொன்னா அது வாட்டு வந்து குவிங்க, என்னன்னு செய்யற அவன் செய்ய குறைஞ்சா பரவாயில்லைன்னு நினைப்பான். வந்து நிக்கிறாங்க, கடையை அடைக்க முடியலையே, பதினோரு மணியாச்சும் ஒண்ணு போக மாட்டேங்கிறாங்கிற அளவுக்கு என்ன செய்யும், எல்லாம் மோதும் கூட்டம். அது வாட்டு கொட்ட நினைச்சுட்டான்னு வைங்களேன், அவன் அப்படி மாத்தி விடுறது கல்புகளை எல்லாம் நல்ல கண்ணால தெரிகிறது. அறிவு உள்ளவன்லாம் ஏழையா இருக்கிறான், அறிவு இல்லாத எல்லாரும் பணக்காரன் போல அறிவு நினைக்கிற கூடாது. அறிவு இல்லாதவர்களும் பணக்காரர் இருக்காங்களா இல்லையா? அறிவு உள்ளவர்களும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அறிவு இல்லாதவர்கள், பெரிய தீர்மானம் இல்லாதவர்கள், பரீட்சையில ஃபெயிலானவர்கள், எந்த ஒண்ணுக்கு லாயக்கு இல்லைன்னு பள்ளிக்கூடத்தில் விரட்டி விடப்பட்டவர்கள், நீ ஒண்ணுக்கு உதவ மாட்ட, எதுக்கு லாயக்கு மாடுமைக்க போடா அப்படின்னு சொன்னவனெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், பெரிய பெரிய ஒரு கோடீஸ்வரனா மாறின காட்சிகள்லாம் கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால வந்து அல்லா செல்வம் அதையா தந்துட்டான்னு சொன்னா அதுக்கு நன்றி மௌலுது ஓதுவது இல்லை. என்ன செய்யறான், பணம் வந்தவொடனே ரசூல்லா பள்ளி மௌலுது ஓது, ரசூல்லா கொடுத்தாங்க உனக்கு செல்வத்தை. பணம் வந்தவொடனே சாவலமீன் ஆண்டவருக்கு நீ வந்து ஒரு கடையா எடுத்து கொடுத்தா அவர் அவனுக்கு பணத்தை கொடுத்தாரு. நல்ல அல்லா தந்ததுக்கு நீ எப்ப அடுத்த ஆள் வந்து செலுத்துறீங்க? அல்லாதான் தரலாம், நல்லா தெரியுதா இல்லையா? அப்ப கண்ணுக்கு முன்னால் நமக்கு தெரியுது இந்த ரிஸ்க்குகளுக்கு சொந்தக்காரன் அல்லாத யாரும் எந்த ஒரு முயற்சினாலே ஒருத்தனை பணம் ஒருவரை சோறு போட முடியுமே தவிர யாரும் யாரையும் பணக்காரனாலும் ஆக்க முடியல. அதனால பாக்குறோம். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சில ஆட்கள் என்ன செஞ்சிருப்பான், நல்ல அறிவை கொடுத்திருப்பான். இந்த அறிவு கொடுத்தவொடனே மமதையில வந்துகிட்டு என்ன செய்யக்கூடாது, அறிவுக்கான நன்றி வேற ஆளுக்கு செலுத்துற காட்சியை நம்ம பாக்குறோம். அறிவுக்கு பரீட்சையில பாஸ் ஆகிட்டு வந்துட்டு அவன் என்ன, அவன் படிச்சு பாஸ் ஆகிறான், அல்ல அந்த அறிவை கொடுத்துருக்கான். அவன் ஒரு கல்லுக்கு முன்னாடி கை கொடுத்து தோப்பு கண்ணம் போடுவான். இவன் படிச்சு பாஸ் ஆனதுக்கு எதுக்கு நன்றி செலுத்துறான்? படிச்சு பாஸ் ஆனா நான் ஒரு ஆண்டவரே நான் மார்க் வாங்கி நல்ல மார்க் வாங்கி விட்டால் நான் வந்து உங்களுக்கு அது செய்யறேன், பிள்ளையாரே எங்களுக்கு இதை செஞ்சுட்டா நூத்தி ஒரு தேங்காய் உடைக்கிறேன், நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன். ஆனா இவன் படிச்ச அறிவை கொடுத்தது வந்து அப்ப அவரா கொடுத்தாரு, அவன் அல்லது அவளியாவை கொடுக்குறாரு. உனக்கு அறிவு சிந்தனை எல்லாம் அறிவை தர்ற ரப்புல் ஆலமீன். அவன் பண்ணி வச்சிருக்கான். இத்தனை பேரை பாக்குறோம். அவன் வந்து ரொம்ப ஏழ்மையில பிறந்திருப்பான், அறிவு வளர்வதற்கான பேக்ரவுண்ட்ல வளர்ந்தே இருக்க மாட்டான், எங்கேயும் போயிருப்பான். பெரிய ஒரு ராயல் ஃபேமிலி, பாப்பா ஐஎஸ் இருப்பாரு, அம்மா வந்து ஐபிஎஸ் இருப்பாங்க, எல்லாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் டீச்சரா இருப்பாங்க. அந்த ஊர்ல ஒரு பிள்ளையா இருப்பான், எல்லாத்துக்கும் கோழி முட்டை வாங்கிட்டு வருவான். அது அவன்ல பண்றான். அவன் என்ன செய்யறான், கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் முதல் தரத்துல பாஸ் ஆகிற காட்சியை பாக்குறீங்க. நல்ல அந்த படிப்பை படிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் வசதிகள் பெற்றவர்கள் வீட்டு வேலை எதுவும் கொடுக்க மாட்டாங்க, படிக்க தனி ரூம் கொடுத்திருப்பாங்க, லைட் போட்டு கொடுத்திருப்பாங்க, ஏசி போட்டு கொடுத்திருப்பாங்க, டேபிள் போட்டு கொடுத்திருப்பாங்க, எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அவன் பாட்டு உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்க வேண்டியதான், அவன் மேல போயிடுறான். அப்ப இந்த அறிவு நல்லா கொடுக்கறது அவன் அவன் செய்யற வேலை நல்லா தெரியும். இது வந்து கிஃப்ட் யாருடைய உழைப்புனாலேயோ திறமையினாலேயோ வர்றது கிடையாது. அவனா யாருக்கு நாடுகிறானோ அதை கொடுத்துருவான். அந்த நன்றி யாருக்கு செய்யணுமா அல்லாஹ் சொல்றான். அதிகமான அறிவு கொடுத்த ஒரு ஆளை அல்லாஹ் சொல்ற தத்துவ ஞானங்கள் கொடுக்கப்பட்டதாக அல்லாஹ் Quran ல சிலாகித்து ஒரு ஆளை சொல்றான். லுக்மான், லுக்மான் ஹக்கீம்ங்கிறாங்க இல்லையா, அவர் ரொம்ப ரொம்ப பெரிய ஞானி, பெரிய ஞானி. அவர் ஞானம் கொடுக்கப்பட்டவர், நிறைய தத்துவங்கள் சொன்னவர், நல்ல நல்ல அறிவுரைகள்லாம் சொன்னவர் என்று அல்லாஹ்வே Quran ல பாராட்டுற லுக்மான. லுக்மான் என்ற பெயர்ல ஒரு சூரா கூட இருக்கிறது. அவர் நபி இல்லானா அவர் ஒரு நல்ல ஒரு தத்துவ ஞானியா இருந்தாரு, இறைவனை நம்பினவரா இருந்தார், ஏகத்துவ கொள்கையில உள்ளவரா இருந்தார். அவரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது உலகது ஆத்தைனா லுக்மானல் ஹிக்மா, லுக்மானுக்கு ஞானத்தை கொடுத்தோம், ஹிக்மத்தை கொடுத்தோம். அறிவு, ஹிக்மத்துனா ஞானம், அறிவு, அதை கொடுத்தோம், கல்வியை கொடுத்தோம். என்ன சொல்லி கொடுத்தோம் தெரியுமா? அனிஷ்குர் லில்லா, எனக்கு நன்றி செலுத்துவியா, அப்பதான் அந்த அறிவு தருவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க அல்ல. நன்றி அறிவை தர்றாங்க, அறிவுக்கான நன்றி யாருக்கு செலுத்தனே? நமக்கு அல்ல அறிவை தந்துட்டான், சிந்தனை தந்துட்டான்னு சொன்னா, இல்ல அல்ல இது நீ தான் சொந்தக்காரன், இது வந்து எவனுக்கும் உரிமையை நான் கொடுக்க மாட்டேன், இந்த அறிவுக்கு வந்து என்னுடைய வாத்தியாரோ எனக்கு பழி தந்தவர்களோ வேற எவனும் காரணம் கிடையாது, அல்ல நீ தான் இது காரணம் அப்படின்னு சொல்லி இதனுடைய